வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். 27 வரப்பு காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த 27 வரப்பு காணி துண்டுகளை நீங்கள் வாங்கணுமெண்டா எப்படி வாங்கணும், என்ன மாதிரி இவர்கள் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் வந்து இரண்டு இரண்டு பரப்பாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டு இரண்டு பரப்பாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிற இந்த காணி துண்டு பத்தாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 18 அடி பாதை, 18 அடி பாதையோட இரண்டு ரெண்டு பரப்பாக வந்து இந்த காணி துண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த காணி துண்டுகளோட ஒரு பரப்புன்ற விலை எவ்வளவு, மற்றது இது எங்கே அமைஞ்சிருக்குது, மேலதிக தகவல்கள் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்தா தெரியும். மறக்காமல் இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பயனடையக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஊரழு சந்தியில் அமைஞ்சிருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு முன் பக்கத்தில் இருக்கிற வீதியால் நீங்கள் நேராக போனீங்கன்னு சொன்னால் இந்த காணி துண்டை நோக்கி தான் இந்த வீதி போய் கொண்டிருக்குது. தார் வீதி தான். இந்த வீதியால் போனீங்கன்னா 150 மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி துண்டுகள் வந்து அமைஞ்சிருக்குது. ரம்மியமான அழகான சூழலில் இருக்குது. உங்களுக்கு இந்த காணிகளை பெற்றுக்கொள்ளணும் என்றால் இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிற காணி துண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து 18 அடி பாதையோட 12 துண்டுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 12 துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிற இந்த காணி துண்டில் 3 துண்டுகள் ஏற்கனவே விற்பனையாக இருக்குது. இப்போ மீதியாக இருக்கிற 9 துண்டுகள்லாம் இது பற்றிய மேலதிக தகவல் தெரியணும்னு சொன்னால் இந்த காணொலியை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பாருங்கள், உண்மையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகிய சூழலில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் வேண்டணுமெண்டா இந்த டிஸ்பிளேல தெரியல ஃபோன் நம்பருக்கு வந்து தொடர்பை ஏற்படுத்துங்க. ரெண்டு பிறப்பாக நான் பிரிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னால் இதில் வந்து 12 துண்டுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கிற இந்த காணியில் ஏற்கனவே வந்து 3 துண்டுகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த காணி துண்டுகளை வேண்டணும்னு ஆசை இருந்தேன்னு சொன்னால் இதை பற்றிய மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த டிஸ்பிளேல தெரியிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இதில் அந்த அந்த கட்டில் இருந்து அந்த அதில் சின்ன கல் ஒன்று அடிச்சிருக்கு பாருங்கள். அந்த கல் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பரப்பு துண்டு காணி இதில் இருக்குது. ஒவ்வொன்றுமே இரண்டு இரண்டு பரப்பாக இருக்குது. உங்களுக்கு 4 பரப்பு வேணும்னாலுமே நீங்கள் ரெண்டு ரெண்டு துண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்கிறதுக்கு கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் முக்கியமாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு தான் காசு பாருங்கள். அவ்வளோ பொன் மண் இல்லை பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வீடுகள் எல்லாம் காட்டி உண்மையிலேயே இந்த என்ன ஒரு ரம்மியமான ஒரு இடம் உண்டு இது. இதில் நீங்கள் உண்மையாக வீடு கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லைன்னு சொன்னால் தோட்டம் செய்கிறனாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு ஆசைப்படுவீங்க ஒரு தோட்டம் ஒன்று செய்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு காணி துண்டு வேணுமெண்டு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பாருங்கள், ஒரே நீட்டுக்கு ஒரே சச்சதுரமாக இருக்குது பாருங்கள். எந்த வித கோணல் மாணலுமே இல்லாமல் இருக்கிற காணி துண்டு நல்லா இருக்குது பார்க்க. உங்களுக்கு எது தேவைன்னு சொன்னால் இந்த காணி துண்டை இரண்டு ரெண்டு பிறப்புகளாக இந்த காணி துண்டு பிரிக்கப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே 3 துண்டுகள் வந்து விற்கப்பட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நன்னீர் தான் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் இந்த தண்ணியை சிட்டியில் இருக்கிற மாதிரி ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தண்ணீர் உள்ள இடம் தான் இந்த இடம். இப்போ இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அந்த அதில் இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான ஒரு திருமண மண்டபம் கூட இந்த இடத்துலையே இருக்குது. அதனால் வந்து இந்த இடம் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு ஃபேமஸான இடம் தான். ஊரழு பிள்ளையார் கோயில் இருக்குது தானே, ஊரழு பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற வீதியில் வந்தீங்கன்னு சொன்னால் 150 மீட்டர் தூரத்தில் இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இது நீங்கள் உண்மையிலேயே ஒரு வீடு கட்டி சந்தோஷமாக இருக்கணும்னா இருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இது ஒரு தோட்டம் செய்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்தணும்னா வேண்டிய ஒரு கார்டன் மாதிரியும் அமைக்கலாம். அது உங்கள்கிட்ட இஷ்டம்.
கூடுதலாக எல்லாரும் இப்போ வீடுகள்லாம் வருது. இங்கே எல்லாம் வேண்டி வேண்டி வீடுகளை தான் கட்டிக்கணும் கூடுதலாக.
ஆ ரைட். உண்மை.
ஆரம்பத்தில் இந்த ஏரியா கிராமமே தோட்டத்துக்குரிய கிராமம் தான்.
ஆ ரைட்.
ஆனால் இப்போ எல்லாருமே நகரம் கொஞ்சம் நெருக்கமாயினோடைய இங்கே வந்து வேண்டி வேண்டி வீடுகளை கட்டினா பக்கத்தில் பார்த்தாலே தெரியும் எல்லாம் புதுக்காக கட்டின வீடுகள்லாம்.
இதை இப்போ ஆ என்ன பார்க்க தெரியுதா? நீங்கள் வருங்க. நல்ல புதுக்க கட்டின வீடுகள்லாம் நல்ல பிரம்மாண்டமாக இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. காணி துண்டுக்கு எப்படி பாதை அமைச்சிருக்கிறோம்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்கள், இந்த நேர் பாதை இருக்குல்லோ பாருங்கள், 18 அடி பாதை இப்படியே வந்து பாருங்கள், அப்படியே வளைஞ்சு புல் காணி துண்டுக்குமே போகுது. என்ன நடுவுலையும் காணி இருக்குது, நடுவில் காணி இருக்குது.
காணி இருக்குது. பாதை பானா வடிவில் போட்டிருக்கு பாதை.
ஆ ரைட். இந்த காணியின் வரைபடம் வந்து நான் உங்களுக்கு இதில் இணைக்கிறேன். நீங்கள் வேணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உண்மையில இது வந்து இந்த 18 அடி பாதை. இந்த பாதையை பாருங்கள், நான் வழியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த 18 அடி பாதை பாருங்கள், இப்படியே வந்து அப்படியே நேராக போய் அந்த பக்கத்தாலே அப்படியே போகுது, அப்படியே போய் ரோட்டுக்கே வருது. என்னென்னு சொன்னால் இப்போ பாதை பிரச்சனையில் எதுக்குமே வர்றதுக்கான சான்ஸே கிடையாது. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி இருந்தால் இந்த காணி துண்டை வந்து பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் இதில் தொலைபேசி இலக்கம் இதில் இருக்கிற தொடர்பு இலக்கத்துக்கு மறக்காமல் கால் பண்ணி அவைகளுடைய மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் என்ன சொல்கிறது, இதுண்ட விலை வந்து நீங்கள் என்ன சொல்லி கொண்டு போனால் விலை சொல்லி என்று சொல்லுவீங்க. ஒரு பரப்புண்ட விலை, இந்த காணி துண்டுண்ட ஒரு பரப்புண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 லட்சம். இரண்டு இரண்டு பரப்பாக வந்து இந்த காணி பிரிக்கப்பட்டிருக்கிறதால 50 லட்ச ரூபாய் பெறுமதியானது தான். ஒவ்வொரு துண்டு, ஒவ்வொரு ரெண்டு பரப்பு காணி 50 லட்சம் தான். உங்களுக்கு வேணுமெண்டா மறக்காமல் இந்த டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு தொடர்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இந்த நாங்கள் போகிறது காணிக்குள்ளே போயிட்டோம். நான் பாதைக்கு போகணும்னு சொன்னால் இந்த பகுதியால் தான் போகணும்.
பாதையால மற்ற ஒரு காணிக்க பெரிய கட்டுக்கிணறு ஒன்றும் இருக்குது. அந்த துண்டு எடுக்கிற ஆட்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்டா அந்த கட்டுக்கிணறு கட்டுறண்டாலே இப்போத்தைய பெறுமதி 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே வரும்.
இப்போ இந்த காணிக்குள்ளே ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறு வந்து ஒரு காணிக்காரர்களுக்கு தான் போகும்.
ஒரு துண்டுக்கே இருக்கு. ஓ, அது காணின்ற விலை தான். கிணத்துக்கு காசு இல்லை, காணின்ற விலை தான்.
ஆ ரைட். நாங்கள் அந்த கிணத்தையும் போய் பார்ப்போம் வாங்க. உண்மையிலே இதுக்குள்ள வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு வந்து ஒரு காணிக்குள்ளே இருக்கிறபடியால் அந்த காணிக்காரால் யாருக்கு வேணுமோ அந்த காணியை வேண்டுறீங்களோ அவைகளுக்கு அது வந்து சொந்தமாகிக் கொள்ளலாம். அப்படி தானே?
ஓ, அந்த கிணறு வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரி நிலையத்தோட அந்த கிணறு இருக்குது.
ஆ ரைட்டு.
ரெண்டு பேரப்பு காணிக்குள்ள கிணறு இருக்குது. வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய நிலையம் பெறும் அதுக்கு.
இப்போ யாழ்ப்பாணம் எப்படி போகுதுன்னு சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்ன ஃப்ளாட் மாதிரி, ஏன்னா அப்படி ஒரு ஒற்றுமையாக ஒரு 12 பேர் வந்து ஒரு 12 வீட்டை கட்டி ஒரு இந்த சூப்பராக வாழலாம். என்ன அப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஓகே, பிடிச்சிருக்குமா இருந்தால் இந்த காணி பற்றிய மேலதிக தகவல்களை இதில் டிஸ்பிளேயில் தெரியல ஃபோன் நம்பருக்கு அடித்து அவைகளோட கதைச்சு கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் போய் கிணத்தையும் பொறுக்க பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை நான் முதலே சொன்ன மாதிரி தான் அதில் வந்து பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான ஸ்டோர் அடித்து மாடி வீடெல்லாம் கட்டி நீட்டாக தான் இந்த இடத்துல இருக்கிறாங்க.
ஸ்டோர்
வேணுமெண்டா இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி மேலே தகவல்கள் பெற்றுக்கொள்ளுங்க. கிணத்தொடுக்க பார்ப்போம். நல்ல ஒரு தென்னை ஒன்றைக்கு பாருங்கள்.
துண்டு வேண்டாக்களுக்கு அதிர்ஷ்டம்.
ஆ, ரைட்.
கிணத்துக்கு காசு இல்லை.
வடிவேல் சொன்னார் கிணத்தை காணையில், இங்கே கிணறு இருக்கு பாருங்க. பாருங்க, இது வந்து நல்ல தண்ணி கிணறு. இப்போ இந்த சிட்டியில் இருக்கிறதுல இந்த சவர் தண்ணி அதை நாங்கள் எப்பயுமே ஃபில்டர் பண்ணி தான் குடிக்க வேண்டியது. இங்கே வந்து பாருங்க, அந்த கோயிலில் ஒரு கோபுரம் தெரியுது பாருங்க. அது வந்து பலாலி வீதி, பலாலி ரோட்டில் இருக்கிற மனோன்மணி அம்மன் கோபுரம் தெரியுது பாருங்க.
ஆமாம்.
அப்போ இது பக்கத்துலேயே இருக்குது. இதால் நீங்கள் போவீங்களா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்லேயே நீங்கள் பலாரி ரோட்டுக்கு போகலாம்.
100 மீட்டரும் இல்லை அந்த பலாலி ரோட்.
இப்போ நீங்கள் இதால் போகணும்னா கிட்டத்தட்ட 150 மீட்டர். இது ஊரில் பிள்ளையார் கோயிலுக்கு முன் வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு 150 மீட்டர். உண்மையிலே இந்த ஒரு அமைதியான ஒரு சூழல். மறக்காமல் இந்த டிஸ்பிளேல தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி வேறு ஒரு மேலேய தகவல்களை நீங்கள் கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். காணியில் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கான்றதையும் நீங்கள் நேரடியாகவே கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். மேலே இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. அவ்வளோ பெரிய லொரி கூட வரும், 40 அடி லொரி கூட இப்படியே வந்து திரும்பி அந்த பக்கத்தால் போகிற அளவுக்கு தான் இந்த பாதை இருக்குது. முக்கியமாக அந்த காணி வண்டைகளை பாதை பிரச்சனை ஒன்று இருக்கும். இங்கே அந்த பாதை பிரச்சனை இல்லைன்றது எனக்கு பார்க்கும்.
அதால் இறங்கி இதால் போ வழியேறலாம்.
அதானே நான் ஒரு 40 அடி ரொலி வந்தால் கூட அப்படியே திரும்பி போகலாம். முக்கியமாக வந்து இந்த ஒரு காணி துண்டை எடுத்து நீங்கள் ஒரு வீட்டு வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் மண் கொண்டு வரணும், வீட்டு பொருட்களை கொண்டு வரணும். அதுகளுக்கான பாதை அதுகளை முன்னிறுத்தி தான் இவ்வளோ பெரிய ஒரு பாதையை அமைச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த டிஸ்பிளேயில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள்.